இந்த வீடியோவில் நம்ம பூஜ்ய வகை வினைக்கான உதாரணம் இந்த தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். பூஜ்ய வகை வினை என்றால் என்ன? வினைப்படு பொருள் வினை புரிஞ்சு வினை விளைபொருளை கொடுப்பாங்க. வினை விளைபொருள் உருவாதலானது வினைப்படு பொருளின் செறிவை பொறுத்து அமையாத வினைகள் தான் பூஜ்ய வகை வினைகள். இத்தகைய வினைகள் நடக்கிறது ரொம்ப அரிதானது. பூஜ்ய வகை வினைக்கான உதாரணம் H two மற்றும் C L two ஆகியவற்றிற்கு இடையே ஆன ஒளிவேதி வினை. H two மற்றும் C L two ஒளி வேதி வினை நடைபெற்று டூ H C L உருவாகிறாங்க. இந்த வினை பூஜ்ய வகை வினைக்கான உதாரணம். இரண்டாவது, சூடான பிளாட்டினம் புறப்பரப்பின் மீது nitrous oxide N two O சிதைவடையும் வினை. N two O nitrous oxide சூடான பிளாட்டினம் புறப்பரப்பு மீது சிதைவடைஞ்சி பாருங்க N two nitrogen வாயு, ரிமைனிங் ஒரு ஆக்சிஜன் இருக்காங்க. வளிமண்டலத்தில் O two oxygen மூலக்கூறாக தான் காணப்படுவாங்க. அந்த ஒரு ஆக்சிஜன் அரை O two மூலக்கூறாக மாற்றம் அடையுது. மூன்றாவது வகை வினை அசிட்டோனின் அயோடினேற்ற வினை. அசிட்டோனின் அயோடினேற்ற வினை. அசிட்டோனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C H three C O C H three. இந்த அசிட்டோன் அயோடினேற்றம் நடக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இந்த ஐ டூ மூலக்கூறுல இருக்கிற ஒரு அயோடினும் சேர்ந்து ஹெச் ஐயா வெளியே போயிடுறாங்க.
இன்னும் ஒரு அயோடின் போயிட்டு இந்த கார்பன் கூட ஜாயிண்ட் ஆகுறாங்க. அப்போ C H three C O C H two ஐன்னு உருவாயிருப்பாங்க. இந்த வினையானது அயோடினை பொறுத்து பூஜ்ய வகை வினையாக செயல்படுறாங்க. நான்காவது வகை வினை டங்ஸ்டனின் புறப்பரப்பின் மீது அம்மோனியா சிதைவுறும் வினை பூஜ்ய வகை வினைக்கு உதாரணமாகும். பூஜ்ய வகை வினைக்கான உதாரணத்துல முதல் ஒன் H two மற்றும் C L two ஆகியவற்றிற்கு இடையேயான ஒளி வேதி வினை. இரண்டாவது சூடான பிளாட்டினம் புறப்பரப்பின் மீது நைட்ரஸ் ஆக்சைடு சிதைவுறும் வினை. மூன்றாவது அசிட்டோனின் அயோடினேற்ற வினை. நான்காவது டங்ஸ்டன் புறப்பரப்பின் மீது அம்மோனியா சிதைவுறும் வினை.